வணக்கம். அது ஒரு கனாக்காலம். கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. அது ஒரு கனாக்காலம், அது ஒரு கனாக்காலம், அழகிய நிலாக்காலம், அறுவராய் ஒன்று கூடி மகிழ்ந்த காலம். அது ஒரு கனாக்காலம், அழகிய நிலாக்காலம், அறுவராய் ஒன்று கூடி மகிழ்ந்த காலம். பொறுப்புக்கள் எதுவுமின்றி கவலைகள் துன்பமின்றி களிப்போடு வாழ்ந்த காலம். பொறுப்புக்கள் எதுவுமின்றி கவலைகள் துன்பமின்றி களிப்போடு வாழ்ந்த காலம். அன்பு பாசம் நேசம் சேர்ந்து உயிரின் இசையை பாடிய காலம். அன்பு பாசம் நேசம் சேர்ந்து உயிரின் இசையை பாடிய காலம். உறவுகளின் மகிழ்வில் திளைத்த காலம், நினைவுகளின் கோர்வையில் பூத்த காலம். உறவுகளின் மகிழ்வில் திளைத்த காலம், நினைவுகளின் கோர்வையில் பூத்த காலம். பூங்காற்று தாலாட்ட முற்றத்து வெண்மணலில் கூடியிருந்து பாய் விரித்து பால் நிலாவை ரசித்தபடி வாய் நிறைய கதைகள் பேசிய காலம். பூங்காற்று தாலாட்ட முற்றத்து வெண்மணலில் கூடியிருந்து பாய் விரித்து பால் நிலாவை ரசித்தபடி வாய் நிறைய கதைகள் பேசிய காலம். நிஜமுறங்க கனவுகளில் மிதந்த காலம். வார்த்தை ஜாலங்களால் கட்டிய கனவிற்கு வானமே வளைந்து சாயல் கொடுத்த காலம். நிஜமுறங்க கனவுகளில் மிதந்த காலம். வார்த்தை ஜாலங்களால் கட்டிய கனவுக்கு வானமே வளைந்து சாயல் கொடுத்த காலம். கனவுகளெல்லாம் நிஜமாகுமா? அந்த கனாக்காலம் ஓடிவிட்டது. நிழல் போல ஞாபகங்கள் மட்டும் எஞ்சியபடி இன்று. கனவுகளெல்லாம் நிஜமாகுமா? அந்த கனாக்காலம் ஓடிவிட்டது. நிழல் போல ஞாபகங்கள் மட்டும் எஞ்சியபடி இன்றும். நன்றி, வணக்கம்.